ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான thirumavalavan அவர்கள்கிட்ட எதிர்காலத்தில் நீங்க தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்துடன் விசிகேவுக்கு எந்த ஒரு மோதலும் இல்லை, thalapathy பங்கேற்கும் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளாதது என்னோட சுதந்திரமான முடிவு. அண்ட் ஆல்சோ தளபதியுடன் எந்த சர்ச்சையும் சண்டையும் இல்லை. அண்ட் நான் கலந்துகிட்ட அதுல ஊடகங்கள் வேற மாதிரியான ஒரு அரசியல் சாயத்தை பூசுவாங்க அப்படின்றதுனால தான் நான் கலந்துக்கல. ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சியிலிருந்து இடைநீக்கம் பண்ணதுக்கான காரணம் நடக்க போற இந்த அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல அம்பேத்கர் அவர்களை தாண்டி மத்த எந்த அரசியலும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி அனுப்பியிருந்தேன். பட் ஆனா அதை மீறி அவர் கூட்டணி கட்சிகளையே விமர்சனம் பண்ணி பேசிட்டாரு. ஸோ அதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்கலன்னா அது தப்பான உதாரணம் ஆயிடும். அதுக்காக தான் கட்சியில இருந்து 6 மாசம் இடைநீக்கம் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் சீமான் அவர்களுக்கு thirumavalavan அவர்கள் எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா என்ன ஆனாலுமே தளபதியை பெருசா மரியாதை குறைவா பேசுறது இல்ல. தளபதிக்கு எதிராக வர்ற கருத்துக்களுமே ஓரளவுக்கு நாகரிகமா தான் இருக்கு. பட் சீமான் அவர்கள் ஒரு நாள் தம்பின்றாரு, அடுத்த நாளே அவன் இவன் நடு ரோட்ல தான் அடிபட்டு சாகணும் அப்படின்ற மாதிரி நாகரிகம் இல்லாம கேவலமா பேசுறாரு. அண்ட் thirumavalavan அவர்கள் பொறுத்த வரைக்கும் thalapathy அரசியலுக்கு வந்தது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட். ஏன்னா வரப்போற எலெக்ஷன்ல tvk வச்சு டிஎம்கே கிட்ட இன்னும் நிறைய சீட்டு கேட்பாரு. அதாவது இத்தனை சீட்டு கொடுத்தா நான் டிஎம்கேல இருக்கேன், இல்லைன்னா டிவிகேல அதிக சீட்டு தராங்க நான் அங்க போறேன். பயங்கரமா டீல் பேசுறதுக்கு tvk ஒரு மிகப்பெரிய அசட்டா அவருக்கு இருக்கும். ஸோ அதனாலேயே டிவிகேவும் சரி தளபதியும் சரி கடுமையா விமர்சனமும் பண்ண மாட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2026 யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.